Welcome friends, நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பராக டேஸ்டியாக ஹெல்த்தியான ஒரு ஐர மீன் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இந்த டிஷ்ஷை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனே பொதுவாக உடம்புக்கு ரொம்ப நல்லது, நம்ம கண்களுக்கு ரொம்ப நல்லது, இந்த வயிற்று புண்ணு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது, புற்றுநோயை கூட தடுக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதனால் மீன் எல்லாருமே நல்லா சாப்பிடுங்க. நம்ம இதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக இப்படி தலையை ஆஞ்சி போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. வால் அப்படியே வேணாலும் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பிச்சுக்கோங்க. நல்ல ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு குட்டி குட்டியாக இருக்கனால கொஞ்சம் கழுவுறதுக்கு டைம் எடுக்க தான் செய்யும். இந்த மாதிரி பிச்சு இப்படி எடுத்தால் அந்த க பிளாக் கலரில் உள்ளே இருக்கும்ல, அது வந்துடும். நான் ஒரு கால் கிலோ மீன் தான் செய்ய போகிறேன். தொக்கு மாதிரி செய்ய போகிறேன். ஏன்னா நம்ம கூட்டு மாதிரி வச்சாலுமே இது கொஞ்சம் தண்ணியாக அப்படியே வர்ற மாதிரி இருக்கும். மற்ற மீனை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் நம்ம குழம்பு வைக்கையில். அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக செய்யணும். அப்படியே கட்டியாகவே தான் நீங்கள் அதை கூட்டி வைக்கணும். இதுக்கு வந்து வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், தக்காளி, மாங்காய், கருவேப்பிலை, தேங்காய் கொஞ்சம் தான், மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இந்த கேரளா டைப்பில் செய்கிற மாதிரி கொஞ்சம் செய்ய போகிறோம். நம்ம ஊரில் வந்து இஞ்சி பூண்டுலாம் போட மாட்டோம், அங்கே போடுவாங்க. அதனால் நம்ம அதை எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு அதில் ஒரு நாலஞ்சு மிளகு போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவு புளி, கொஞ்சம் வத்தல் பொடி, மஞ்சள் தூள். மீனை நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கேன். நான் பொரிஞ்ச உடனே வெ வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் வெங்காயம் நிறைய போடுறதுனால அரைக்கிறது வந்து கொஞ்சம் தேங்காய் தேங்காய் வேணால் நீங்கள் போடனா போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். லைட்டாக தொக்கு மாதிரி செஞ்சு ச ரசம் வச்சு இதை நல்லா கூட்டு மாதிரி வச்சிட்டா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு வச்சு சாப்பிட்றத விட. நம்ம மண்சட்டியில் செய்கிறதுனால நம்ம இறக்கி வைக்கல இன்னும் கொஞ்சம் கட்டி ஆயிரும். இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கரைச்சி வச்சுருக்கல புளி புளி ஊற வச்சுருந்தாலும் அந்த அளவு அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். கரைச்சி ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருந்தாலும் வத்தல், மஞ்சள் பொடி அதெல்லாம் சேர்த்து கலந்து விட்டுருக்கோம். மசாலா எல்லாம் கலந்து விட்டாச்சு. உப்பு தேவையான அளவு போட்டிருக்கேன். வத்தல் பொடி, மஞ்சள் மட்டும் தான் போட்டிருக்கேன். இப்போது மீன் தூக்கி போட்டுக்கலாம். மீனை போட்டு நல்லா எல்லா மீனும் மீன் பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஐர மீன் குழம்பு. இது ஃபஸ்ட்டு நாள் வச்சு சாப்பிட்றத விட அப்படியே வச்சு நீங்கள் மறுநாள் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த பழைய சோறுக்கெலாம் இதை அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பே வந்து மொதல் நாளை விட மறுநாள் வச்சு சாப்பிட்றது தான் பயங்கர டேஸ்ட்டு. அது இந்த மீன் வந்து எல்லா மீனை விட பழைய சோறுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கூட்டி வச்சுட்டு நல்லா கொதிக்கி நல்லா மீன் நல்லா குக் ஆகட்டும். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. ஆனால் அவ்வளோ டேஸ்டியான ஃபுட்டு, நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம குடல் பு குடலுக்கெலாம் ரொம்ப நல்லது. குடல் புற்றுநோய் கூட வராமல் தடுக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம உடம்புக்கெலாம் ரொம்ப நல்லது. கொஞ்சம் தேங்காய் தான் போட்டிருக்கேன். அந்த கிரே தொக்கு மாதிரி வைக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே நான் இந்த அளவு தான் கூட்டி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் அலசின தண்ணியை லைட்டாக விட்டுருப்பேன். ஆனால் அப்படியே கொஞ்சம் அப்படியே தண்ணி வர்ற மாதிரியே வரும். ஆனால் நல்லா அப்படி தொக்கு மாதிரி சூப்பராக ஆயிரும். நம்ம இறக்கி வைக்கல, நம்ம மண் சட்டியில் வைக்கிறதுனால அந்த ஹீட்லேயே கொஞ்சம் அந்த அப்படி கட்டி ஆயிரும். சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா கொதிக்கி நல்லா வாசனையாக நல்லா மீன்லாம் நல்லா குக் ஆகட்டும். புளியெலாம் கம்மியாக போட்டால் போதும். நம்ம மாங்காய் தக்காளி எல்லாம் போடுறோம்ல, அதனால தேங்காய் வேணால் யூஸ் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வேண்டாம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. மீன் நமக்கு ரொம்ப நல்லது. நம்ம பிள்ளைங்களுக்கும் ஈஸியாக கொடுக்கலாம். ஏன்னா இதில் முள்ளெலாம் இருக்காது. முள்ளெல்லாம் பிச்சு சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. அப்படியே நம்ம சாப்பிடலாம். நம்ம டிஷ்ஷு ரெடி ஆகிட்டு. இந்த டிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.